Hi friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. போலியான ஆவணப்பதிவுகளை தடுப்பதற்காக, அதாவது ஃப்ராட்லண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனை தடுப்பதற்காக தமிழ்நாடு பதிவுத்துறை தலைவரிடமிருந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை அனைத்து சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்குது. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த சுற்றறிக்கையை வெளியிட்ட நாள் பாருங்க, 19/7/2024. பொருள் ஆவண எழுத்தர் உரிம விதிகள், ஆவண எழுத்தர்களின் விவரங்கள் புகைப்படத்துடன் சார்பதிவாளர் அலுவலக அறிவிப்பு பலகையில் வெளியிட கோருதல் தொடர்பாக. அப்போ இது எதுக்காக புகைப்படத்துடன் வெளியிடணும் அப்படிங்கிற தகவல் மேற்கொண்டு கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிம விதிகள் 1982 விதி 15இல் பதிவுக்கு வரும் பொதுமக்கள் அறிந்து கொள்ள ஏதுவாக ஒவ்வொரு பதிவு அலுவலகத்திலும் அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள ஆவண எழுத்தர்களின் பட்டியல் ஒன்று அறிவிப்பு பலகையில் இடப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆவண எழுத்தர்களின் பட்டியல் பல பதிவு அலுவலகங்களில் முறையாக வைக்கப்படுவதில்லை எனவும், அவ்வாறு அறிவிப்பு பலகையில் உள்ள ஆவண எழுத்தர்களின் விவரங்கள் மேம்படுத்தப்படாமல் அதிலுள்ள விவரமும் பதிவுத்துறை தலைவரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஸோ ஒவ்வொரு சார் பதிவாளர் அலுவலகத்திலையும் அந்த பத்திரம் எழுதுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் டிஸ்பிளே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பு வெளியிட்டும் இன்னும் பல சார் பதிவாளர் அலுவலகங்களை ஆவணப்பதிவாளர்களின் ஆவண எழுத்தர்களினுடைய விவரங்கள் அப்டேட் பண்ணாம இருக்கு. அதே மாதிரி டிஸ்பிளே பண்ணாம வச்சிருக்காங்க. ஸோ இதை பதிவுத்துறை தலைவர் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறதாகவும் பதிவுத்துறை தலைவர் மேற்கொண்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவல் இருக்கு பாருங்க. பார்வையில் காணும் பதிவுத்துறை தலைவர் அலுவலக சுற்றறிக்கையின்படி போலி ஆவணங்கள் பதிவு தொடர்பான விசாரணையின் இறுதியில் போலி ஆவணம் என முடிவு செய்யும் போது அதனை தயாரித்தவர் யார் என்ற விவரத்தை சரியாக அறியவும், மேலும் எழுதி தந்தவருக்கும் இந்த போலி ஆவணம் தயாரிப்பில் ஏதாவது தொடர்பிருப்பின் அவர்கள் மீது உரிய குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்பதால் ஆவணத்தின் இறுதி பக்கத்தில் ஆவணத்தை தயார் செய்த ஆவண எழுத்தர் அல்லது வழக்கறிஞரின் பெயர், உரிமை எண் கட்டாயம் குறிப்பிட்டிருக்க வேண்டும் எனவும், அதன் அருகில் அவரின் பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படத்தின் ஸ்கேன் செய்யப்பட்ட பிம்பம் அதிலேயே அச்சுப்பிரதியில் வரும் வண்ணம் அச்சுப்பிரதி எடுத்து அதன் அருகில் கையொப்பம் இட வேண்டும் என்ற நடைமுறை கொண்டு வரப்பட்டது. ஸோ யார் பத்திரம் உங்களுக்கு எழுதி தராங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ், பெயர், உரிமை எண்ணு கட்டாயம் எழுதியிருக்கணும். அது எதில் எழுதியிருக்கணும், உங்கள் பத்திரத்தினுடைய கடைசி பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பத்தாவதுக்கு யார் எழுதி தராங்களோ அவருடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணி அதில் பிரிண்ட் பண்ணியிருக்கணும். அந்த ஃபோட்டோ கீழே யார் பத்திரம் எழுதி தந்தாங்களோ அவங்களுடைய கையெழுத்திடப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதன் தொடர்ச்சியாக பொதுமக்களின் வசதிக்காகவும் உரிமம் பெற்ற ஆவண எழுத்தர்களை அடையாளம் காண்பதில் உறுதுணையாகவும் இருக்கும் வண்ணம் அனைத்து பதிவு அலுவலகங்களிலும் அவ்வலுவலகத்துடன் இணைக்கப்பட்டுள்ள ஆவண எழுத்தர்களின் விவரங்களை, அதாவது ஆவண எழுத்தர் பெயர், உரிமை எண், கைபேசி எண் அடங்கிய விவரங்களை ஆவண எழுத்தர்களின் புகைப்படத்துடன் இணைத்து பொதுமக்கள் அறியும் வண்ணம் அறிவிப்பு பலகையில் தெரிவித்திட அனைத்து பதிவு அலுவலர்களும் அறிவிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு இந்த சுற்றறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எதுக்காக இது வந்து எல்லா சப்ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் ஆவண எழுத்தர்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் போய் எதனா ஒரு பத்திரம் எழுதுறவங்ககிட்ட பத்திரம் எழுதுறீங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க முறையாக பதிவு பண்ணாமல் இல்லை போலியான ஒரு நபர் வந்து உங்களுக்கு பத்திரம் எழுதி தராரு அப்படின்னா, நீங்கள் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு போகும்போது அந்த பத்திரத்தினுடைய கடைசி பக்கத்தில் அவருடைய ஃபோட்டோ, அவருடைய டீட்டெயில்ஸு, லைசன்ஸ் நம்பர் எல்லாமே இருக்கும். ஸோ அது அந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஒரு வசதிக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதிவுத்துறை தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த தகவல் எல்லாருக்குமே கொண்டு போய் சேருங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பத்திரம் எழுதுறீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் போகும்போது அந்த ஆவண எழுத்தருடைய விவரம் வந்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருக்குதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.